இது வந்து சாப்பிடக்கூடியது. நம்ம புதுசாக நம்ம எதுவும் விதை வாங்க தேவையில்லை. அடுத்த விவசாயத்துக்கு நம்ம இதே விதையை எடுத்து போட்டு நமக்கு செடி வந்துடும். மாட்டுக்கும் ஆட்டுக்கும் நமக்கு தீவனம் பயிராகவும் ஆகிடும். ஒரு நல்ல மகசூல் தரக்கூடிய மரவள்ளி கிழங்கு வந்துடும் நமக்கு. அது கூட பணப்பயிராக பார்த்தோமா இந்த புளிச்சக்கீரைங்க. இது நம்ம நான் இதை எடுத்துகிட்டு இருக்கிறேங்க, உடச்சிக்கிட்டேன். இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் நம்ம போட்டுக்கலாங்க. இந்த நமக்கு காட்டில் போடலை, எனக்கு வீட்டுக்கு மட்டும் வேணும் ஒரு 4-5 செடினாலும் இந்த விதையை கொண்டு போய் வீட்டுக்கிட்ட போட்டால் நமக்கு வீட்டுக்கு செடி வந்து வீட்டு யூஸுக்கு நம்ம வச்சுக்கலாங்க. கண்ணு கெட்டின தூரம் இதுவே தாங்க இருக்குது. குச்சி கிழங்கு, அப்புறம் பார்த்தோமா புளிச்சக்கீரைங்க. கண்ணு கெட்டின தூரம் புளிச்சக்கீரை பாருங்கள், நல்லா முதிர்ந்து விளைஞ்சி போன புளிச்ச செடிங்க. இது ஒரு காடு, பக்கத்தில் காடு இருக்குது பாருங்களேன் அங்கே. இதெல்லாம் மேட்டுக்காட்டு பண்ணைங்க. இதுக்கு தண்ணி தேவையில்லை. வருஷத்துக்கு ஒரு முறை நாம் வச்சு விட்டால் போதும். ஒரு வருஷத்துக்கு நமக்கு பராமரிப்பு நமக்கு தேவையில்லைங்க. இந்த இலையை பறித்து நம்ம வெள்ளாட்டு கட்டிக்கலாம், பால் நல்லா வரும். மாட்டு கொடுத்தா பால் நல்லா வரும். வெள்ளாட்டுக்கு வந்து தீவனமாக கொடுத்துக்கலாம். இந்த இலையை பறித்து இந்த இலையை வந்து இது மாதிரி உடச்சிருவாங்க. இது மாதிரி இணுக்கிக்குவாங்க. இணுக்கிட்டு இது மாதிரி இணுக்கிட்டு வெள்ளாட்டு நல்லா சாப்பிடுங்க. மாட்டுக்கு வந்து கொடுத்தாலும் பால் நல்லா வரும். ஸோ இதில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. மாட்டுக்கும் ஆட்டுக்கும் நமக்கு தீவனம் பயிராகவும் ஆகிடும். கடைசியில் நமக்கு ஒரு நல்ல மகசூல் தரக்கூடிய மரவள்ளி கிழங்கு வந்துடும் நமக்கு. அது கூட பணப்பயிராக பார்த்தோமா இந்த புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரை வந்து நமக்கு பணப்பயிருங்க. டெய்லி நம்ம அதை அறுக்கலாம், அறுத்து கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுத்துர்லாங்க. இது நம்ம நான் இதை எடுத்துகிட்டு இருக்கிறேங்க, உடச்சிக்கிட்டேன். இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் நம்ம போட்டுக்கலாங்க. இந்த விதையை எடுத்து நம்ம வீட்டில் நம்ம வேணாலும் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அதாவது நமக்கு காட்டில் போடலை, எனக்கு வீட்டுக்கு மட்டும் வேணும் ஒரு 4-5 செடினாலும் இந்த விதையை கொண்டு போய் வீட்டுக்கிட்ட போட்டால் நமக்கு வீட்டுக்கு செடி வந்துடுங்க. அது நம்ம வீட்டு யூஸுக்கு நம்ம வச்சுக்கலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது குச்சி கிழங்கு செடிங்க. குச்சி கிழங்கு பேர் மானாவாரி குச்சி கிழங்குமாங்க. ஏன்னா மேட்டுக்காட்டில் போடுற குச்சி கிழங்கு வந்து மானாவாரி குச்சி கிழங்குமாங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை போடுறதுங்க. அதாவது ஒரு வருஷம் வெள்ளாமை. இந்த குச்சி கிழங்கு வந்து ஒரு வருஷம் வெள்ளாமை காட்டோடு வந்து அப்படியே சேர்த்து எடுத்துகிட்டு போவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க, வெட்டிட்டு போயிடுவாங்க. அது கூட பார்த்தோமா இங்கே பாருங்களா, புளிச்சி இருக்குங்க. புளிச்சக்கீரை இங்கே இருக்குது பாருங்கள். இந்த புளிச்சஞ்செடியை வந்து மார்க்கெட்டில் கொண்டு போய் காலையில் விற்றுருவாங்க. காலையில் வந்து இணுக்கிடுவாங்க. புளிச்சக்கீரை இணுக்கிட்டு காலையில் கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்றுருவாங்க. இப்போ வந்து கீரையெல்லாம் அறுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த காய் தான் இருக்குதுங்க. இது பார்த்தோம்னா நம்ம ஒரு 1.5 ஏக்கராவில் போட்டிருக்காங்க இந்த புளிச்சை, அப்புறம் இந்த மேட்டுக்காட்டு குச்சி கிழங்குங்க.
மேட்டுக்காட்டு குச்சி கிழங்கும் புளிச்சையும் 1.5 ஏக்கராவில் போட்டிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்துக்கு மட்டுமே இந்த புளிச்சை வருங்க. அதுக்கப்புறமேலாம் இது மாதிரி வெறும் மாறாக வந்துடும். இதில் வந்து செடி வர இலை வராது. அதுக்கப்புறமேல இதை நம்ம அறுவடை பண்ணி எஞ்சிட வேண்டியதுதான். இப்போ அது மாதிரி விதை வருங்க. வேணும் விதை போட்டால் நமக்கு காய் அடுத்தது வந்து நம்ம செடி இது செடியாக வச்சுக்கலாங்க. இந்த விதையை எடுத்து போட்டோம்னா நமக்கு செடி வந்துடுங்க. பாருங்களேன், அவங்க இதே வந்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இதை வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து சாப்பிடக்கூடியது. சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். இப்போ புளிச்ச அப்புறம் நமக்கு குச்சி கிழங்குங்க. இது வந்து ரெண்டும் பார்த்தோமா ஒருங்கிணைந்த பயிர் வளர்ப்பு, புளிச்சக்கீரை அப்புறம் நாட்டு குச்சி கிழங்கு, மானாவாரி குச்சி கிழங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது போல் நீங்கள் உங்களுக்கு பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் இதுக்கு தண்ணி தேவையில்லை. இது வந்து ரெண்டுமே வந்து ரெண்டு விவசாயத்துக்குமே தண்ணி தேவையில்லை. நீங்கள் இது மாதிரி வச்சிட்டோமா நம்ம ஒரு 1 இயருக்கு நம்ம குச்சி கிழங்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். அது பாட்டுக்கு அது வளர்ந்துடும். ஒரு வருஷம் கழித்து நம்ம இதை அறுவடை பண்ணிக்கலாங்க.
இது இப்ப விதைக்கு விட்டுருக்காங்க.
இது வந்து இப்போ வந்து பார்த்தோமா இது விதைக்கு விட்ருக்காங்க. இது விதையை எடுத்து நம்ம சேல் பண்ணிடலாம். இது வந்து விதைக்கு இருக்குதுங்க. விதையை எடுத்து நம்ம விவசாயத்துக்கு கடையில் அக்ரி கடைக்கு கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்க வாங்கிப்பாங்க. இல்லை மார்க்கெட்டில் கொடுத்தாலுமே இந்த வாங்கிப்பாங்க.
மறுபடியும் அது விவசாயம் பண்றது அடுத்த விவசாயம்.
அடுத்த விவசாயம் பண்ணும்போது இதே விதையை எடுத்து போட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த விதை இருக்குது இல்லைங்களா, இங்கே பாருங்கள். அடுத்து விவசாயம் பண்ணும்போது இதே விதையை எடுத்து நம்ம போட்டுக்கலாங்க. நம்ம புதுசாக நம்ம எதுவும் விதை வாங்க தேவையில்லை. அடுத்த விவசாயத்துக்கு நம்ம இதே விதையை எடுத்து போட்டு நமக்கு செடி வந்துடும். பழையபடி நம்ம வந்து கீரையை பறித்து கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு சேல் பண்ணிடலாம். மறுபடி வருஷம் வருஷம் இதே தொடருங்க, கண்டினியூ ஆகும். இந்த கீரையை நம்ம பிச்சுக்கிறோம். புளிச்ச கீரையை வந்து நம்ம இப்படி இலையை நம்ம பிச்சு கொண்டு போய் நம்ம சேல் பண்ணிடுறோம். கடைசியாக வர இந்த விதையை எடுத்து நம்ம அடுத்த வருஷத்துக்கான விதையை எடுத்துக்கிட்டு இதை வந்து அறுத்து எஞ்சிடுவோம். அது கூட நம்ம குச்சி கிழங்கு நம்ம எடுத்துக்குவோங்க. குச்சி கிழங்கையும் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். அப்போ வந்து காட்டு ஓட்டி போட்டுட்டு எருவு அடி உரமாக என்ன போடுறோம் போட்டு நம்ம புதுசாக நம்ம எல்லாமே ஆரம்பிச்சுக்கலாங்க. ஸோ இது ஒரு வருஷத்துக்கான பண்ணையம். இது இதுக்கு தண்ணி தேவையில்லை, அதிகமான தண்ணி தேவையில்லை. குச்சி வளர வரைக்கும் நமக்கு தண்ணி இருந்தால் போதும். அதிகமாக நம்ம வந்து தண்ணி விட தேவையில்லைங்க. இது ஒரு 1.5 ஏக்கராவில் போட்டிருக்காங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது பராமரிப்பு இல்லைங்க, பராமரிப்பும் தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாங்க.